Hi, welcome our Thirumathi cooking channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திண்டுக்கல் மேட்டுப்பட்டி ஃபெஸ்டிவலுக்கு தாங்க நம்ம வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் ஃபெஸ்டிவல் நடக்கும். ஃப்ரைடே நைட்டு பார்த்தீங்கன்னா சாமி பாஸ்கான்னு சொல்லுவாங்க. சாட்டர்டே நைட்டு பேய் பாஸ்கா, சண்டே பகல் வந்து தேர் பவனி நடக்கும். நைட்டு பாஸ்கா திருவிழாவில் எல்லாருக்குமே நைட் வந்து அன்னதானம் போடுவாங்க. யார் வேணாலும் வந்து சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நாங்களும் அங்கே தான் சாப்பிட உட்காந்துருக்கிறோம். என்ன சாப்பாடுனா குஸ்கா, புதினா சட்னி, தால்ச்சா. சாப்பாடு உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நீங்கள் இருவருமே என் மேல் பழி சுமத்தி பேசுகின்றீர்கள். தேவாலயத்தையும் யூத பிரஜைகளையும் நாம் மறந்து விட்டால் நமக்கு
பிரதான ஆசாரியர் முதல் பலியாயத்தம் செய்யும் பரிசேயர் வரையுள்ள சகல வருமானங்களும்.
சாமி பாஸ்காவை விட பேய் பாஸ்காக்கு தாங்க எல்லாரும் அதிகமாக வருவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ க்ரௌடுன்னு? ஒரு கடை விடாமல் எல்லா கடையுமே சுற்றி பார்ப்போம். ஆனால் நாங்கள் ஒன்றுமே வாங்க மாட்டோம்.
இது என்ன பிரகாசமான ஒளி! ஐயோ, என் கண்கள் தெரியவில்லையே! ஐயோ, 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 எனக்கு மயக்கம் வருகிறது! ஐயோ!
ஏசப்பா வராரு பாரு.
இயேசு மூணு மணிக்கெலாம் உயிர் தெழுந்துருவார். தூங்குறவங்க எல்லாரும் எந்திரிச்சு உட்காந்து பார்ப்பாங்க. இதுக்கப்புறம் வந்து பூசை வச்சு முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்னங்க, மதியம் வந்து எல்லோரும் லஞ்சுக்கு தான் ரெடி பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி, எலும்பு தால்ச்சா, ரைத்தா, அப்புறம் மட்டன் கிரேவி. அம்மா தான் எல்லாமே ரெடி பண்ணாங்க. ஸோ சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சு ஈவினிங் வந்து தேர்பவனி பார்க்க போயாச்சு.
நமக்கு உயிர் கொடுத்த உயிர் தாண்டவருக்கு, நம்மை வாழ வைத்த உயிர்
உயிர்த்தினை சூடியே உயிராக வந்த என் ஆண்டவரை போற்றி போற்றி.
அவ்வளோதான், ஃபெஸ்டிவல் முடிஞ்சுச்சு. உங்களுக்கு எங்கள் ஊர் ஃபெஸ்டிவல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.